எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தாய் திருநாடு, எனக்கு கொடுத்த தலைப்பு என் தாய் திருநாடு. என் தாய் திருநாடு இந்தியா. நான் ஒரு இந்தியன் என்பதில் பெருமிதம் அடைகிறேன். என் இந்திய நாடு பல்வேறு இளங்களை கொண்டது. புண்ணிய பூமி, உலக மகான்களை படைத்த பலரை தந்திருக்கிறது. உலகம் போற்றும் பல உயர்ந்த மதிப்பீடுகளை தந்திருக்கிறது என் நாடு. என் நாடு ஆசிய கண்டத்தில் அமைந்துள்ள மேற்கே அரபிக்கடலும் கிழக்கே வங்காள விரிகுடாவும் தெற்கே இந்திய பெருங்கடலும் ஆகிய முக்கடல்களும் முத்தமிடும் முத்தான நாடு என் நாடு. வடக்கே இமயமலைகள் அரணாக கொண்டது. அரணாக கொண்ட வளங்கள் கொண்ட பூமி, புண்ணிய பூமி என் நாடு. உலகின் மிக சிறந்த வளமான மக்கட்தொகையின் இரண்டாவது நாடு, இயற்கை வளம் திறந்த நாடு, மலைவளம் நீர்வளமும் உடைய நாடு என் நாடு. உலக மக்கள் அனைவராலும் மகாத்மா என்ற அவர்கள் பிறந்த பூமி இது. பிரச்சனைகளுக்கு வன்முறை தீர்காகாது என்று அம்சை வழியாம் சத்தியாகிரகணத்தையும் சாத்விக வழியாம் உண்ணாவிரதத்தையும் கற்றுத்தந்தவர் இவரே. பரதேசி என்ற தன்னை கிண்டலடித்ததையும் பாசமிகு சகோதர சகோதரிகள் என்று அழைத்த சகோதரத்தை உலகிற்கு கற்றுத்தந்த சுவாமி விவேகானந்தர் பிறந்த புண்ணிய பூமி இது. உலக பொதுமறையாம் திருக்குறளை தந்த வானவளம் புகழ்பெற்ற வள்ளுவன் பிறந்த பூமி என் பூமி. ஆசியாவின் ஜோதி என்ற குழந்தையின் மாமா என்று உலகின் அனைவராலும் புகழப்படும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிறந்த பூமி என் பூமி. உலகின் மிக பெரிய குடியரசு நாட்டின் அச்சாணியாக அரசியலமைப்பின் சட்டத்தை எழுத்து வடிவிலும் சட்ட அம்பேத்கர் அவர்கள் பிறந்த பூமி. Thank you. நான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, நான் கவிதரங்கத்துக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். சாரி.
வாழ்த்துக்கள்மா.